வணக்கம். நாடு முழுவதும் ஒரே விவாதம். ராஜஸ்தான் மாநிலத்திலே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட மோடி எந்த அளவிற்கு தரக்குறைவாக பேச முடியுமோ, அந்த பிரதமர் என்கிற பதவிக்கு பொருந்தாதவாறு அனைத்து மக்களுக்குமான ஒரு பிரதமர் அந்த பதவி, அதில் அமர்ந்த ஒரு தரக்குறைவான மனிதன் தன்னுடைய அரசியல் நலனுக்காக, தன்னுடைய தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற RSS சித்தாந்த நலனுக்காக எவ்வளவு கீழ்த்தரமாக போக முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக பேசிய செய்தி இன்றைக்கு நாடு முழுவதும் விவாதமாகிக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் அனைத்தும் அதை விமர்சிக்கிறார்கள். அதை மீண்டும் நியாயப்படுத்துகிற வகையிலே மோடியினுடைய உரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு வக்காலத்து வாங்கக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் வியாக்கியானம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இந்துக்களுடைய சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுவார்கள் எதிர்கட்சிகள் என அவர் பேசுகிறார். இஸ்லாமியர்கள் இங்கே சிறுபான்மை மக்கள், இந்துக்கள் பெரும்பான்மை மக்கள். ஏற்கனவே இங்கே வாழக்கூடிய அனைத்து தேசிய இனங்களைச் சேர்ந்த மக்களும் 90-95% குறையாமல் அன்றாட வாழ்க்கைக்கு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கையாக இல்லை, பொருளாதார உத்தரவாதம் இல்லை. அவர்கள் வாழக்கூடிய கிராமங்கள் சுத்திகரிக்கப்பட்ட சுத்தமான குடிநீர் கிடையாது, கழிப்பறை கிடையாது, நல்ல சாலை வசதிகள் கிடையாது. இதுதான் இன்றைக்கு இந்தியாவுடைய நிலைமை. தமிழ்நாடு இதையெல்லாம் கடந்து நிற்கிறது. குறைகள் இருந்தாலும், விமர்சனங்கள் இருந்தாலும், மாறுபாடுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய உள்கட்டுமான வசதிகள் இருக்கிறது. அதை தமிழ்நாட்டுக்கு வெளியே பார்க்க முடியவில்லை. நகரங்களில் மட்டும்தான். பெங்களூரிலே பார்க்கலாம், ஹைதராபாத்திலே பார்க்கலாம், கல்கத்தாவிலே பார்க்கலாம். ஆனால் கிராமங்கள் என்பது இன்றைக்கும் வறண்ட சூழ்நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இந்த பெரும்பான்மை இந்துக்களுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்த்து விடுவார்கள். அடுத்த ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் மோடி, இந்தியா கூட்டணியினர் உங்கள் தாலியை பறித்து விடுவார்கள். என்ன, நீ யாரு? எப்படி உன்னை இந்த 10 ஆண்டு காலம் பிரதமராக இந்த நாடு சகித்து கொண்டிருந்தது? இந்தியா சார்பாக உனக்கு எப்படி உலகம் முழுவதும் மரியாதை கிடைத்தது? இவ்வளவு தரக்குறைவான ஒரு மனிதன் இந்திய குடிமக்களிடையே இஸ்லாமியர்களை பகிஷ்கரிக்கிற அளவிற்கு, புறந்தள்ளுகிற அளவிற்கு, மோசமாக பேசுகிற அளவிற்கு மோடியினுடைய சிந்தனை என்றால், இத்தகைய மோடியை ஆதரிக்கிறவருடைய சிந்தனை முறை எப்படி இருக்கும்? RSS வளர்ப்பு முறை இது பண்பட்ட முறையாக திராவிட இயக்கம் சீரழித்து விட்டது, கம்யூனிஸ்டுகள் சீரழித்து விட்டார்கள், பெரியார் இயக்கத்தவர்கள் சீரழித்து விட்டார்கள் என்று பேசுகிற சங் பரிவார் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இவ்வளவு சீரழிவான ஒரு தலைவனை, அதுவும் பாஜக தலைவன் கிடையாது, பிரதமர் பாஜக தலைவன் வேற ஆள், ஒரு ஒற்றை முகத்தை கொண்டு வந்து நிறுத்தி இது ஏதோ நாகரிகமான முகம் போல கிடையாது, இது நாகரிகமான சொல்லுக்குரிய முகமாக இது இல்லை என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டிற்கும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் வரும்பொழுது இந்த மோடி பேசுகிற பேச்சு வேறாக இருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களுக்கு போய்விட்டால் இஸ்லாமிய வெறுப்பை கற்கக்கூடிய, இஸ்லாமியர்களை தள்ளி நிறுத்தக்கூடிய இந்த அரசியல் அணுகுமுறை இருக்கிறதே, இது மக்கள் மத்தியில் வேறு ஒரு சிந்தனை முறையை உருவாக்குகிறது. தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களிலே இந்த சித்தாந்தம் எடுபடவில்லை என்பதை தெரிந்து கொண்ட மோடி இங்கே சாதி அரசியலை உயர்த்தி பிடிக்கிறார். சாதி அரசியல் மூலமாக மதவாத அரசியலை உட்கார வைக்கலாம் என நினைக்கிறார். இது அரசியல் களத்திலே இந்திய அரசியல் சட்டத்திற்கு பொருத்தம் இல்லாத, இந்திய அரசியல் அமைப்பு சொல்லக்கூடிய மதச்சார்பின்மை, மதச்சார்பின்மை என்கிற அந்த வார்த்தையை அடித்து நொறுக்கக்கூடிய வேலையை மோடி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மோடியை ஒற்றை முகமாக பாரதிய ஜனதாவும் RSS நம் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்களுக்கும் ஆல் இண்டியா லெவலில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நம்மை போன்றவர்கள் சொல்லுகிற செய்தி ஒன்றுதான். 19ஆம் நூற்றாண்டிற்கும் 18ஆம் நூற்றாண்டிற்கும் இந்த சமூகத்தை நாம் பின்னுக்கு இழுக்கப் போகிறோமா?
நாம் குப்பை கூடைகளை வீச வேண்டிய பிற்போக்குத்தனமான சிந்தனை போக்குகளை நாம் சுமந்து திரிய போகிறோமா? அல்லது 21ஆம் நூற்றாண்டு, 22ஆம் நூற்றாண்டு என முன்னோக்கிய பயணத்திலே, ஒரு முற்போக்கு பயணத்திலே, ஒரு ஜனநாயக பண்பை வளர்த்தெடுக்கக்கூடிய பயணத்திலே சிறுபான்மை மக்களை, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய, தலித்துகளை சமமாக பாவிக்கக்கூடிய, பெண்களை சக மனுஷிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு நாகரீக சமூகத்தை நோக்கி நாம் நகரப்போகிறோமா என்பது நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இதை வெறும் அரசியல் களத்திலே தீர்க்க முடியுமா என்பது என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. தேர்தலுக்காக, வாக்கு வங்கிக்காக எவ்வளவு தரக்குறைவான விஷயங்களையும் பேசுவதற்கு ஆட்சியை கைப்பற்ற நினைக்கிற அரசியல் தலைவர்கள் முயலுகிறார்கள். இதற்கான மாற்று அரசியல் அரசியல் களத்திலே தேவைப்படுகிறது. ஒரு மாற்று அரசியல் சிறுபான்மை மக்களை அவர்களை அச்சத்தில் இருந்து விடுபட வைக்கக்கூடிய ஒரு மாற்று அரசியல் தேவைப்படுகிறது. சிறுபான்மை மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு மாற்று அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அது இந்த தேர்தல் மூலமாக மட்டுமே சாத்தியப்படுமா என்பது நம் முன்னே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நம்மை பொறுத்தளவு மக்கள் மத்தியிலே ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு பண்பை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சக மனிதனை சாதி ரீதியாக, மத ரீதியாக தள்ளி வைத்து பார்க்கக்கூடிய அந்த ஜனநாயகத்திற்கு புறம்பான மனோநிலை, சிந்தனை, பண்பு இருக்கிறது, அதை தூக்கி எறிந்து விட்டு ஒரு ஜனநாயக பண்பை வளர்க்க வேண்டிய இளைஞர்கள் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே அந்த ஜனநாயக பண்பை வளர்க்க வேண்டிய அவசியமும் நெருக்கடியும் நம் முன்னே உருவாகி இருக்கிறது. இதை வெறும் அரசியல் அதிகாரம் சாதித்துக் கொடுக்கும் என்ற சூழல் நம்மிடம் இல்லை. அரசியல் அதிகாரம் அவசியமானது. அரசியல் அதிகாரத்தின் மூலமாக நாம் கட்டுப்படுத்தலாம், ஒழுங்குபடுத்தலாம், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், சில திட்டங்களை அறிவிக்கலாம், சில விதிகளை உருவாக்கலாம், நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஆனால் மனிதர்கள் பின்னுக்கு இழுக்கப்படுகிறார்கள். எந்த மதிப்புகளுக்கெல்லாம் இந்த மண்ணிலே ஒரு மரியாதை இருந்ததோ அவையெல்லாம் கேலிக்கூத்தாக்கப்படுகிறது. பெரியார் போன்றவர்கள், அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் ஜனநாயகத்திற்காக இங்கே உருவாக்கி வைத்திருந்த பண்புகள் இருக்கிறது. சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு அப்பால் சனாதன, பார்ப்பன, மேல் சாதி, கீழ் சாதி அந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, படிக்கட்டுமானம் இருக்கிறது, அவைகளுக்கு அப்பால் இங்கே ஒரு சமத்துவத்திற்கான சிந்தனை முறை தேவைப்படுகிறது.
இங்கே ஒரு பண்பாட்டு இயக்கத்திற்கான, ஒரு பண்பாட்டு மறுமலர்ச்சிக்கான ஒரு தேவை இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில் சாதி அரசியலும் லும்பன் அரசியலும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. கூச்சல் அரசியல், அது கோயிலை பார்த்தாலும் சரி, தலைவர்களை பார்த்தாலும் சரி, எங்கு போனாலும் சரி, ஒரு கூச்சல் அரசியலை பார்க்க முடிகிறது, ஒரு லும்பன் அரசியல். அந்த பண்பு இங்கே மாற்றி அமைக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. மதுரையில் ஒரு மிகப்பெரிய திருவிழா நடந்து முடிந்திருக்கிறது. சித்திரை திருவிழா, ஆற்றிலே அழகர் இறங்குவது என லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். மத அடிப்படையிலே ஒரு சிறு கலவரம் இல்லை, சாதி அடிப்படையிலே ஒரு சிறு கலவரம் இல்லை. ஆங்காங்கு சில லும்பன்களால் சில தகராறுகள் ஏற்பட்டிருக்கலாம். மதுரை நகரத்தை மையப்படுத்தி சைவ விழாவும், வைகை ஆற்றை மையப்படுத்தி வைணவ விழாவும் ஒரு சேர நடந்த இந்த விழா இருக்கிறது. இவர்கள் மத்தியில் எந்த கலகமும் இல்லை. இஸ்லாமிய மக்களும் இந்துக்கள் என்று நம்பக்கூடிய மக்களும் கிராமப்புற தெய்வங்களை வணங்கக்கூடிய மக்களும் லட்சக்கணக்கிலே கூடினார்கள். இந்த இணக்கமான பண்பு இருக்கிறது, இதை பாதுகாக்க வேண்டிய, இந்த பண்பை வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் நம் முன்னே சவாலாக இருக்கிறது. இதற்கு மக்கள் மத்தியிலே ஒரு ஜனநாயக பண்பை தலைவிரித்து ஆடுகிற சாதி மனோநிலை இருக்கிறது, அதற்கு எதிரான ஒரு பண்பை, ஒரு பண்பாட்டு மாற்றத்தை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு உகந்த ஒரு அரசியல் சூழலை மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம்தான் அரசியல் சூழலை மாற்ற ஏற்படுவதற்கும் பயன்பாடாக இருக்கும் என்கிற அடிப்படையில் நாம் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. இவர் ஏதோ ராஜஸ்தானிலே பேசிவிட்டார், தமிழ்நாட்டிலே செல்வாக்கு செலுத்தாது என நாம் நினைக்க முடியாது. ஓங்கி ஓங்கி பேசுகிறான் அந்த பிரதமர் என்கிற இடத்திலே அமர்ந்திருக்கிற மோடி. எந்த நாகரிகமும் கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு உங்கள் சொத்துக்களை, இந்துக்களுடைய சொத்துக்களை பறித்து கொடுத்து விடுவார்கள். பதவியை கைப்பற்றுவதற்கு இவ்வளவு தரக்குறைவாக பேசுவதா? உங்கள் தாலியை பறித்து விடுவார்கள். ஆம், உன் கேஸ் சிலிண்டரை வாங்குவதற்கு ஒவ்வொரு குடும்பமும் தன்னுடைய தாலியை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஜிஎஸ்டி வரி கட்டுகிற நிலையில வாழக்கூடிய இந்த மக்கள் ஒவ்வொரு நிமிடமும் தங்களுடைய தாலியை பறிகொடுத்துக் கொண்டு, தாலி தேவையா இல்லையா என்கிற கேள்வி இன்னொரு புறம் இருந்தால் கூட அவர்கள் கையில் இருக்கிற குறைந்தபட்ச அந்த பொருளாதாரம் அதையும் பறிக்கக்கூடியதாக மோடி அரசினுடைய கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி நடந்திருக்கிறது. தாலி சென்டிமெண்ட்ஸ், ஏதோ சின்னத்திரையிலும் வண்ணத்திரையிலும் மட்டும்தான் இருக்கிறது என்றால் மோடி வாயிலிருந்தும் தாலி சென்டிமெண்ட்ஸ் விளையாடி கொண்டிருக்கிறது தேர்தல் வாக்கு வங்கிக்காக. அருமை நண்பர்களே, உங்களை பார்த்து கேட்பதுதான், ஆர்எஸ்எஸ் வளர்க்கிற இந்த பிற்போக்குத்தனமான கலாச்சாரம் இருக்கிறது, பிற்போக்குத்தனமான பண்பாடு இருக்கிறது, இந்த பழைய சமூகத்தினுடைய எச்ச சொச்சங்கள் இருக்கிறது, இதை துடைத்து எறிய வேண்டிய சவாலுக்குரிய நேரத்திலே நாம் இருக்கிறோம். அருமை நண்பர்களே, உங்களை பார்த்து மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்வதுதான், அரசியலிலே ஒரு ஜனநாயக பண்பை, அரசியலிலே ஒரு சமத்துவத்திற்கான பண்பை, அரசியல் களத்திலும் ஒரு சம உரிமைக்கான பண்பை வளர்க்க வேண்டும் என்றால் மக்கள் மத்தியிலே ஒரு சம உரிமைக்கான சமத்துவத்திற்கான ஜனநாயக பண்பை வளர்க்க வேண்டும். என்ன தண்ணி கீழே இருக்கிறதோ அந்த நுரைதான் மேலே வரும். மேலே இருக்கிற அந்த நுரை தண்ணிக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தும் என்பதை புரிந்து கொண்டு நம்மை பொறுத்தளவு ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தை மாற்றியமைக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, இந்தியா முழுவதும் இருக்கிற முற்போக்கு இயக்கங்களோடு கரம் கோர்க்கிற அதே நேரம் தமிழ்நாட்டிலே குறைந்து கொண்டிருக்கிற அந்த ஜனநாயக பண்பு, பின்னுக்கு இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த பிற்போக்குத்தனம், இவைகளுக்கு எதிராக பெரியாரை முன்னிறுத்தி, அண்ணல் அம்பேத்கரை முன்னிறுத்தி, காரல் மார்க்ஸை முன்னிறுத்தி ஜனநாயக பண்பை, முற்போக்கு பண்பை, ஒரு பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக, அடிமைத்தனத்திற்கு எதிராக, சமத்துவ மறுப்பு மனோபாவத்திற்கு எதிராக, ஜனநாயகத்தை மறுக்கும் மனோபாவத்திற்கு எதிராக நாம் இந்த சமூகத்தை கட்டியமைப்பதற்கு இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அப்பாலும் நாம் பணி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனுடைய அடையாளங்கள் தான் மோடியும் நிர்மலா சீதாராமன்களும் நட்டாக்களும் அமித்ஷாக்களும் இன்னும் மோசமான பிற்போக்கு இந்துத்துவ அரசியலை எவனெல்லாம் தலையில தூக்கி வைத்துக் கொண்டு வருகிறானோ அவர்களை சந்திக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். கரம் கோர்ப்போம். பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய கண்ணோட்டத்திலே ஒரு இணைந்த சந்திக்கிற கண்ணோட்டத்திலே ஜனநாயக சமூகத்தை வளர்த்தெடுப்பதற்கு, ஒரு சம உரிமை சமத்துவ சமூகத்தை வளர்த்தெடுப்பதற்கு இளைஞர்கள் நாம் நம்மை தயார் செய்து கொள்வோம். சக இளைஞர்களை இதை நோக்கி அவர்களை திசை திருப்புவதற்கு, அவர்களை வளர்த்தெடுப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.